கரூரில் உள்ள தனியார் பள்ளி வளாகத்தில் CBSE பள்ளிகளுக்கான South Zone ஜூடோ போட்டிகள் துவங்கியது. 3 நாட்கள் நடைபெறும் போட்டியில் தமிழ்நாடு, ஆந்திரா, தெலுங்கானா, புதுச்சேரி மற்றும் அந்தமான் நிக்கோபார் தீவுகளைச் சேர்ந்த 1000க்கும் மேற்பட்ட மாணவர்கள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டனர். அண்டர் 11, 14, 17 மற்றும் 19 என 4 பிரிவுகளின் கீழ் போட்டி நடத்தப்படுகிறது. நாக் அவுட் முறையில் நடைபெறும் போட்டிகள் ஜூலை 13ஆம் தேதி நிறைவடையும். இந்த போட்டிகளில் வெற்றி பெறும் முதல் 3 மாணவர்கள் ராஜஸ்தானில் நடைபெறும் தேசிய போட்டிக்கு தகுதி பெறுவர்.
Ishanika. Paavai Vidyasagar.